இந்த வீடியோல முக்கியமா மூணு விஷயம் நம்ம பார்க்க போறோம். அந்த மூணு விஷயம் என்ன அப்படின்னா, மொதல் விஷயம், ஆணவ படுகொலைக்கு எதிராக தவெக எடுத்திருக்கக்கூடிய யாரும் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட். என்னடா தவெக இது வரைக்கும் வாயை திறக்காம இருந்தது அப்படின்றது நிறைய பேர் விமர்சனமா வச்சிருந்தாங்க. நம்மளுமே அந்த எதிர்பார்ப்பா வச்சிருந்தோம். அவங்களுடைய அடுத்த நடவடிக்கை உச்ச நீதிமன்றத்தை நோக்கி போயிருக்கு அப்படின்றதுதான் முக்கியமான ட்விஸ்ட். ரெண்டாவது விஷயம், இந்த மதுரை மாநாட்டுல என்ன நடந்தது அப்படின்றத மீடியாக்கள் மக்களுக்கு காட்டினது வேற, அங்க நடந்தது வேற அப்படின்றதுக்கு மற்றும் ஒரு உதாரணம். அங்க பவுன்சர்களாக தாக்கி தூக்கி வீசப்பட்ட ஒருவர் தான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தாயார் ஒரு வீடியோ வெளியிட்டு இதற்கு வந்து மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டோம், உடல் வலிக்கு ஆளாயிட்டோம்னு ஒரு டிராமா நடந்தது இல்லையா, அதை பத்தின ஒரு டீட்டெயிலான ரிப்போர்ட்டை பார்க்க போறோம். மூணாவது விஷயம், அந்த இடத்துல ரோடு கிராசிங்காக, இந்த பார்க்கிங்காக ரோடு கிராசிங்லாம் பண்றதுக்காக நடுவில் இந்த டிவைடரை நேஷனல் ஹைவேல வந்து உடைச்சிருந்தாங்க இல்லையா, ஸோ அதை தானே முன் வந்து சரி செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய தாவேக்காவினரை நம்ம வந்து பார்க்க முடியுது. இதை நான் வந்து நேர்ல பார்த்ததுனால இங்க வந்து நான் அதை டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மூணு விஷயத்தை இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ முழுசா பாருங்க. மொதல் விஷயம், ஆணவ படுகொலை. தமிழ்நாட்டுல இன்னும் சாதிய மனப்பான்மை ஒழியல. இந்த திராவிட மாடலுக்கு அதை ஒழிச்சுதான் வச்சிருக்கு, அதை ஒழிக்கல அப்படின்றதுக்கு மற்றும் ஒரு உதாரணம் தான் தூத்துக்குடியை சேர்ந்த கவின் அப்படின்ற ஒரு ஐடி ஊழியர் கொல்லப்பட்டது. மாற்று சமூகத்தினரை காதலிச்சா நாங்க கொல்லுவோம் அப்படின்ற மனப்பான்மை இன்னமும் இந்த தமிழ்நாட்டுல மக்கள் இடையே சாதிய உணர்வு ஊறி இருக்கு அப்படின்றதுக்கு இன்னொரு எதிர்காட்டு எடுத்துக்காட்டுன்னே சொல்லலாம். இந்த விஷயத்துக்கு தமிழக வெற்றி கழகம் வந்து ரியாக்ட் பண்ணல, எதுவும் பேசல அப்படின்னு சொன்னாங்க. மதுரை மாநாட்டுல அதற்கான ஒரு தீர்மானமாவே ஏத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப உச்ச நீதிமன்றத்துல இந்த ஒரு வழக்கா போட்டு தமிழக அரசுக்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கையை அந்த மனுல வைக்க போறதா இப்பதான் செய்திகள் வெளியாயிருக்கு. ஸோ இது ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு நியூஸ். இந்த செய்திகள் வந்து மேலும் மேலும் என்ன அப்டேட் வருது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். முக்கியமா இங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போய் தமிழக அரசை நம்ம சீண்ட வேண்டியிருக்கு ஒரு ஒரு விஷயத்துக்கும் அப்படின்றத நம்ம வந்து தெளிவா பார்க்கலாம். ஏன்னா உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் இந்த அரசு செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டி கொட்டு கொட்டுன்னு கொட்டி தான் இங்க நடவடிக்கைகள் எடுக்கப்படுது அப்படின்றது வெட்ட வெளிச்சமா தெரியுது. ஸோ இங்க நம்ம என்ன ஆர்ப்பாட்டம் நடத்தினாலும் போராட்டம் நடத்தினாலும் இந்த அரசு அதை கண்டுகொள்வதில்ல. கூட்டணி கட்சிகளும் இதை வெண்சாமரம் வீசி அதை வந்து வரவேற்கிற ஒரு விஷயமா தான், ஏதோ கூட்டணி சுட்டுதலா தான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுல எந்த ஒரு நலனும் மக்களுக்கு நடக்க போறதில்லைன்றது தெளிவா தெரிஞ்சுதான் உச்ச நீதிமன்றத்துக்கு நேரடியா போயிருக்காங்க தவெக சார்பில். ஸோ இந்த வழக்கின் மூலமா உச்ச நீதிமன்றத்துக்கு என்ன அதிகாரம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சட்டத்தை ஏற்ற சொல்லி ஒரு மாநில அரசுக்கோ இல்ல மத்திய அரசுக்கோ உச்ச நீதிமன்றத்தால அறிவுறுத்தல் கொடுக்க முடியாது. சட்டம் இயற்ற விஷயங்கள்ல உச்ச நீதிமன்றங்கள்ல தலையிட முடியாது. அது கான்ஸ்டிடியூஷன்ல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தா மட்டும்தான் உச்ச நீதிமன்றம் அதுல தலையிட முடியும். ஆனா ஒரு அரசை இப்படி செய்யுங்கள், இதற்கு நடவடிக்கை எடுங்கள்னு சொல்லி வலியுறுத்த முடியும் உச்ச நீதிமன்றம். ஸோ அந்த ஒரு வலியுறுத்தலில் கொடுக்கறதுக்காகத்தான் இன்னைக்கு வந்து தவெக இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் நாடி இருக்காங்க. ஸோ இது ஒரு வரவேற்க தகுந்த ஒரு விஷயம். இந்த ஆணவ படுகொலைகள் முக்கியமா அந்த மனுல பாத்தீங்கன்னா இங்கே பட்டியலின மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், தலித் மக்கள் எந்த அளவுக்கு இன்னல்களுக்கு ஆளாகிறாங்க, அதற்கு இந்த அரசுகள் எடுக்காத நடவடிக்கைகள் குறித்தும் பட்டியலிட்டு இதுவரைக்கும் ரெண்டாயிரத்துல இருந்து இப்ப வரைக்கும் நடந்த இந்த ஆணவ படுகொலைகள், தலித் விரோத செயல்பாடுகள், இதையெல்லாம் பட்டியலிட்டு இதை வந்து ஒரு ஒரு கோர்வையா மனுவா கொண்டு போய் கொடுக்கறதா தான் இந்த செய்தியில வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சது. ரெண்டாவது விஷயம், ஒரு பையன் ரேம்ப் வாக்ல விஜய் அண்ணா நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது ஆர்வ மிகுதியில அந்த வேலியை தாண்டி ரேம்ப்ல ஏறுறான். ஏறி விஜய் அண்ணா கிட்ட போகும்போது அங்க இருந்த ஒரு பவுன்சர் என்ன பண்றாருன்னா அவனை கட் பிடிச்சி தூக்கி வீசி எறிகிறாரு. அது ஒரு மோசமான ஒரு விஷயம் தான், அதை வன்மையாக கண்டிக்கத்தக்க விஷயம் தான். அது நடந்த அந்த நொடியே விஜய் அண்ணா அந்த பவுன்சரை நீங்க பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, நீங்க வராதீங்க, குறுக்க அந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அங்கேயே அவர்கிட்ட கடிஞ்சிட்டு அவர் பின்னாடி போக சொன்ன விஷயங்கள் நம்ம தெளிவா பார்த்தோம். அந்த பையன் ரொம்ப ஒரு சாமர்த்தியமா அந்த கம்பியை டைட்டா புடிச்சுக்கிட்டு கீழே விழாம அதை புடிச்சுக்கிட்டு நின்னுட்டான். கீழே விழுந்திருந்தா கண்டிப்பா அந்த அந்த தம்பிக்கு வந்து கண்டிப்பா அடிபட்டிருக்கும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இது முற்றிலுமாக தவிர்த்திருக்க வேண்டிய ஒரு விஷயம். அந்த தம்பி உங்களுக்கான ஒரு வேலியை அமைச்சு அந்த வேலியை தாண்டக்கூடாதுன்னு விஜய் அண்ணா சொல்லியும் நீங்க தாண்டி போறீங்க, உங்களுக்கு அந்த அளவுக்கு ஆர்வம் மிகுதி அப்படின்னா இந்த மாதிரியான இன்னல்களுக்கு ஆளாவீங்கிறதுனால தான் அவர் சொல்றாரு. ஸோ அதை புரிஞ்சுக்கணும். கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு லட்சம் பேர் கூடியிருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒருத்தரை நீங்க வாங்க பரவாயில்லன்னு அனுமதிச்சார் அப்படின்னா அடுத்து எல்லாருமே அதை வந்து செய்ய ஆரம்பிப்பாங்க. அதை தவிர்த்துறது தான் தளபதிக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லதுன்னு தான் அவர் ஃபீல் பண்ணாரு. ஸோ பவுன்சர் இதை செஞ்சதை அவரும் கண்டிச்சிருக்கார். அதற்கு ஊடகங்கள் மூலமாகவும் இந்த ஆளுங்கட்சிகள் எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்துருக்கு அப்படின்றது தான் இந்த விஷயத்த ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு சீரியல் இருக்கக்கூடிய ஒரு டைரக்டர் யாரோ ஒருத்தர் ஸ்கிரிப்ட் பண்ணி இந்த விஷயத்த வந்து பரவலா பண்ணியிருக்காரு. முதல்ல நானுமே செய்தி வந்த உடனே என்ன பண்ணேன்னா, அந்த பையன் ஒரு வழக்கு கொடுக்க போறாரு அப்படின்ற செய்தி பார்த்த உடனே இதுல வந்து அந்த தாய் கொடுத்த பேட்டியெல்லாம் நான் பார்த்தேன். ஆரம்பத்துல ஒரு ஒரு அம்மா வந்து பேட்டி கொடுக்குறாங்க இந்த விஷயம். ஆரம்பத்துல இந்த மாதிரி ஒரு வீடியோ பார்த்தோமா, சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபோன் பண்ணி உன் பையன் தான் உன் பையன் தான் சொல்லி சொன்னாங்க, மாநாட்டுக்கு போயிருக்கான்னு சொன்னாங்க, உன் பையன் தான், என்னாச்சு அவனுக்கு, ஏன் அப்படி தூக்கி போட்டாங்க, ஏன் அங்க போனான் அப்படின்னு கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ஃபோன் பண்ணா அந்த பையன் இல்லம்மா நான் இங்கதான் இருக்கேன், நான் வந்துடுறேன், எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னான் அப்படின்றாங்க. இதுவே ஆரம்பத்துல முதல் பொய். என்னன்னா அந்த இடத்துல கிட்டத்தட்ட பாரப்பத்தில இருந்து ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் எங்கேயுமே சிக்னல் கிடையாது. மாநாட்டு திடல்ல இருந்து ஒரு அஞ்சாறு கிலோமீட்டருக்கு எங்கேயுமே சிக்னல் கிடையாது. இவங்க ஃபோன் பண்ணி கேட்டாங்க அப்படின்றதே பொய். ரெண்டாவது விஷயம், அவந்த பையனே ஒரு வீடியோ வெளியிடுறான் ஆரம்பத்திலேயே. அது நான் இல்லைங்க, எங்க அம்மா நான் நினைச்சுக்கிட்டு சொல்றாங்க, நான் கிடையாது, நான் வேற இடத்துல உட்காந்து ஸ்கிரீன்ல தான் பார்த்தேன் அப்படின்னு ஒரு வீடியோ வெளியிடுறான். ரெண்டு. மூணாவது, திரும்ப அந்த அம்மா கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. இல்ல அவன் தான் இதை வந்து மாவட்டத்துல இருக்கக்கூடிய தவெக நிர்வாகிங்க வந்து அவனை மிரட்டுறாங்க, தலைமையில இருந்து பிரச்சனை வருது, நீ பேசு நீ பேசுன்னு சொல்லி அவங்ககிட்ட வீடியோ வாங்கி போடுறாங்க, என்னை கொல்ல கூட முயற்சி பண்ணுவான், இந்த இந்த மாதிரி வந்து அழுத்தம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி அந்த அம்மா வந்து பேட்டியை கொடுக்க, இது வந்து செய்தி சேனல் தொடர்ந்து பிக்கப் பண்றாங்க. என்னடா இது தொடர்ந்து பிக்கப் பண்றாங்கன்னு ஒரு பக்கம் போக, இன்ஸ்டாகிராம்ல ஒரு பையன் யார் அந்த பையன் அப்படின்னா, உண்மையிலேயே அந்த ரேம்ப்ல ஏறி அங்கிருந்து கீழே விழுந்த அந்த பையன் அவன் தண்ணியில விளக்கம் கொடுத்து ஒரு வீடியோ போடுறான். ஐயா நான் தான் வந்து இந்த மாதிரி ரேம்ப்ல ஏறினேன், அந்த பவுன்சர் வந்து என்னதான் தள்ளி விட்டாங்க, நான் கீழே விழுந்துட்டேன், எனக்கு ஒன்றும் ஆகல, நான் அந்த கம்பியை பிடிச்சி நின்றுட்டேன், தளபதி யாரும் தப்பா பேசாதீங்க, கமெண்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் தண்ணியில விளக்கம் கொடுத்து வீடியோ போட்டிருக்கான். யாரா இந்த பையன் அவனோட ஹிஸ்டரிலாம் இன்ஸ்டாகிராம்ல போய் பார்த்தா இந்த பையன் யார் தெரியல. லாஸ்ட் விக்கிரவாண்டி மாநாட்டுல இந்த போன் ஒன்று ஸ்டேஜ்ல வந்து விழும், அந்த போனை தூக்கி போட்டு ஒருத்தர் விஜய் வந்து விஜய் வந்து தூக்கி போடுவார் இல்லையா, அதை ஒருத்தர் பையன் பிடிப்பான். அந்த பையன் இந்த பையன் தான். அவனே சொல்றான், நான் தான் அந்த பையனும், நான் தான் இந்த பையனும், யாரா அந்த பையன் யாரா அந்த பையனும், அந்த மாதிரி நான் தான் அந்த பையன் சொல்லிட்டு இந்த பையன் பேசியிருக்கான். அப்ப இவங்க யாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஸ்கிரிப்ட். அந்த பையன் மாநாட்டுக்கு போயிருக்கான், அதே மாதிரி சட்டை போட்டிருந்திருக்கான், அவனை வந்து அங்க உட்காந்துருக்கான். ஆனா விழுந்தது அந்த பையன் இல்லை. ஆனா அந்த குடும்பம் திமுக குடும்பம் மாதிரி இருக்கு. சரிங்களா? இத திமுக எப்படி பிளான் பண்ணிருக்கு, எப்படி வந்து மீடியா இதை பிக்கப் பண்ணிருக்கு பாருங்களேன். ஒரு பையன், ஒரு கிராமத்தை சேர்ந்த பையன், அவன் யார் என்னன்ற எந்த அடையாளமும் தெரியாது, ஒரு உருவமும் வந்து ஒரு புகைப்படமும் எதுவுமே கிடைக்கல. ஆனா அவங்க அம்மாவை தேடி கண்டுபிடிச்சி, அவங்க அம்மா வீடை கண்டுபிடிச்சி, அங்க போய் அவங்க கிட்ட பேட்டி எடுத்து அந்த பேட்டியை பப்ளிஷ் பண்ணி அவங்கள தூண்டி வழக்கு கொடுக்க வைக்கிற அளவுக்கு தூண்டிருக்காங்க. எவ்வளவு பெரிய ஸ்கிரிப்ட் இல்ல இது. வந்து ஒரு சீரியலே எடுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் இந்த ஸ்கிரிப்டை கொடுத்தீங்கன்னா ஒரு டைரக்டர் வந்து சீரியல் எடுக்கக்கூடிய டைரக்டர் எடுப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு டைரக்டர் வேகமா வேலை செஞ்சிருக்காரு அப்படின்னா எந்த அளவுக்கு திமுக இங்க இறங்கி வேலை செய்யுதுன்னு பார்க்கணும். அந்த பையன் இப்ப அந்த பையன் இல்லைன்றதுக்கே பல ஆதாரங்கள் வெளியே வந்துகிட்டு இருக்கு. நான் முதல்ல இருந்தே சொல்றேன், இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் கிட்ட வச்சுக்காதீங்க, இந்த பசங்க வச்சு செஞ்சு விட்டுருவாங்க. சிக்குனீங்கன்னா நீங்க எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி பேசின வீடியோஸா இருந்தாலும், நீங்க எவ்வளவு ஒளிச்சு வச்ச ஆதாரங்களா இருந்தாலும் பசங்க தோண்டி துருவி வெளியே எடுத்துட்டு வந்துருவாங்க. நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், புரியல. அங்கிள்னு பேசுனது அநாகரிகம் நீங்க பேசிட்டு இருக்கீங்க. அநாகரிகமா நீங்க பேசின எல்லா வீடியோவும் நீங்க இன்டர்நெட்ல உழவுது. இவரு பேசுனதே மறக்கிற அளவுக்கு நீங்க இவ்வளோ கேவலமானவங்கடா அப்படின்ற அளவுக்கு பழைய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரோல் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கு. முதல்வர் முதல் கொண்டு துணை முதல்வர்ல இருந்து நீங்க பேசின அண்ணன் சீமா, அப்புறம் அண்ணாமலை, எல்லார பத்தியும் வீடியோஸ் தாறுமாறா ஓடிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? நீங்க யோக்கியமா இருந்தா அதை பத்தி பேசலாம் இல்லையா? அங்கிள்னு சொன்னது ஒரு தவறாயா ஒரு குத்தமாயா அப்படின்ற அளவுக்கு தான் அந்த வீடியோ போயின்னு இருந்தது. ஓகே, இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்டை பண்ணி ஒரு பிளான் பண்ற விஷயங்களை ஆளுங்கட்சி இன்னைக்கு விஜயநாயகர் எதிராக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், அந்த இடத்துல டிவைடர்லாம் உடைச்சாங்க. அதை ஏன் நான் குறிப்பிட்டு சொல்றேன்னா, நாங்க இருந்து அந்த பேரிகேட்டை எடுத்து வைக்கக்கூடிய ஒரு சப்போர்ட்டை வந்து நான் பண்ணியிருந்தேன் மாநாட்டுக்கு முன்னாடி நாள். அந்த பார்க்கிங்க்கு போகக்கூடிய அந்த வழிகள்லாம் இன் என்ட்ரி எக்ஸிட் இது ரெண்டுத்துக்கும் வந்து அந்த நடுவில் இருந்த டிவைடர்ஸ் அதை வந்து கட் பண்றாங்க. அது ஒரு நேஷனல் ஹைவே, தூத்துக்குடி போற நேஷனல் ஹைவே. அதை கட் பண்ணி அதை ஜேசிபி வச்சு உடைச்சி எடுத்து அந்த இடத்துல வழி பண்ணி தான் எல்லாரும் வந்து வண்டியை திருப்பி உள்ள பார்க்கிங்குள்ள போற மாதிரி ரெடி பண்ணாங்க. இதை பண்ணும்போதே அங்க நண்பர் ஒருத்தர் கேட்டாரு, ஏன்பா இது இப்போ உடைச்சிட்டாங்களே, அது யார் சரி பண்ணுவாங்க அப்படின்ட்டு. இவங்களே சரி பண்ணி கொடுத்துருவாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நான் யதார்த்தமா கடந்து வந்துட்டேன். இப்போ அந்த மாவட்ட செயலாளர் இருக்கார் இல்லையா, மாதிரி அந்த மாநாட்டை முன்னிருந்து நடத்தின கல்லணை, அவர் வந்து நண்பர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருடைய தலைமையிலேயே அங்க தவெக சார்பா அந்த கான்கிரீட் எல்லாம் போட்டு அரசு செஞ்சதை விட, இதுக்கு முன்னாடி நான் என்ஹெச் நேஷனல் ஹைவே செஞ்சதை விட சிறப்பா இன்னைக்கு வந்து அந்த தடுப்புகள்லாம் போட்டு அதை பழைய பழைய நிலையை விட நல்ல ஒரு தரமான நிலையை அங்க பண்ணி வச்சிருக்காங்க. அந்த வீடியோஸும் வந்து இப்போ இன்டர்நெட்ல பரவிட்டு இருக்கு. குப்பையை போட்டாங்க, சேரை உடச்சிட்டாங்க, எங்க பாருங்க மேட்டை கிழிச்சிட்டாங்க, என்னெல்லாம் ட்ரோல் பண்ண முடியுமோ ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அது எல்லாத்துக்கும் இவங்க செயல்பாடுகளால பதிலடி கொடுத்துக்கிட்டே வராங்க. இதெல்லாம் நடக்கும், நடந்தா அதை சரி பண்ற மிட்டிகேஷன் வேலையை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத தவெக மற்றும் ஒரு முறை ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு மாநாடு மிகப்பெரிய ஹிட்டு தான். இந்த மாநாட்டுல இருந்து நிறைய டேக் அவேஸ் நமக்கு இருக்கு. தொடர்ந்து நம்ம பேசுவோம். இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் வேலூர் என்கேஆர்.